அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த college TRBயில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, எழுத்திலக்கண கோட்பாடு பற்றியும் கொஞ்சம் சொல்லிலக்கண கோட்பாடு, தொல்காப்பியம், நன்னூல் இவற்றை பற்றிய வினாக்கள்லாம் எப்படி வரும்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒவ்வொரு செக்ஷனாக சொல்லிட்டு போகிறேன். ஒவ்வொரு வீக்குக்கும் ஒவ்வொரு கொஸ்டினாக சில ஐடியாஸை கொடுக்குறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய டாப்பிக்குங்க. இதில் வந்து நம்ம ஒரு 20 நிமிஷத்தில் கொஞ்சம் தான் செய்தி சொல்ல முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அவங்க என்ன கொஸ்டின் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்திலக்கண கோட்பாடு. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம கோட்பாடு, கொள்கை இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து சில நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸில் நான் பார்க்குறேன், கொள்கை, கோட்பாடு இதை வந்து ஒரு ரைமிங் வேர்டாகவே அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே தான் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அதனுடைய தெளிவான புரிதல் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொள்கைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு தனிப்பட்ட ஒருத்தரால் வந்து உருவாக்கும் போது அந்த ஒரு ஒரு ஒன்றை பற்றிய கருத்தை சொல்லும்போது அது கொள்கைங்கிற நிலையில் இருக்கும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவியல் ரீதியாக நிரூபணம் செய்யப்படும் போது கோட்பாடு அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து வரும். அதேமாரி இன்னொரு சில பாயிண்ட்டுகள் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு கோட்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கோட்பாடு வந்து ஒரு தனிப்பட்ட நபரினுடைய கோட்பாடாக இருக்கலாம், அல்லது என்னன்னா அந்த கோட்பாடு வந்து பொதுவாக அந்த கோட்பாடினுடைய விதிமுறைகள் எல்லாவற்றிற்குமாக பொருந்துற மாதிரி இருக்கலாம். இப்போ தொல்காப்பியருடைய கொள்கைனா அது அவருடைய கருத்தாக தான் இருக்கும். அவருடைய கருத்தே வந்து அப்போ உயிரெழுத்துக்கு வந்து ஒரு விதி சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அது உலக மொழிகளில் உள்ள எல்லா உயிரெழுத்துக்கும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அறிவியல் முறையில் நிரூபணம் பண்ணிட்டாங்கன்னா அது ஒரு கோட்பாடாக, முழுமை பெற்ற கோட்பாடாக எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு நிலையிலான ஒரு செய்தி. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதில் நம்மளுடைய தமிழ் மொழியில் பார்த்திங்கன்னா தொடக்க காலத்தில் இருந்த இலக்கணங்கள் எல்லாமே மரபிலக்கணங்களாக தான் இருந்தது. மரபிலக்கணங்கள் அப்படிங்கும்போது அதில் சயின்டிஃபிக் ரீதியான நிரூபணங்களை கண்டுபிடிச்சி அப்போ எழுதுனாங்கன்னா தெரியாது. அவங்களுக்கு வந்து என்னென்னா முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அதன் அடிப்படையில் மரபுங்கிறது என்னது என்ன சொன்னாங்கன்னா முன்னோர்கள் எப்படி சொன்னார்களோ அதை அப்படியே செய்கிறது தான் என்னது மரபு. அப்படிப்பட்ட இலக்கண நிலையில தான் வந்து என்னென்ன அமைஞ்சுது, நம்மளுடைய மரபிலக்கணங்கள்லாம் அமைஞ்சுது. அவங்கள்ட்ட வந்து சயின்டிஃபிக் ரீதியாக இதெல்லாம் பார்த்தீங்களான்னு கேட்டால் இருக்காது. இவங்க வந்து இப்போ இந்த சயின்டிஃபிக் ரீதியாக நிரூபிக்கிறது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொழியியல்ங்கிற ஒரு துறை வந்து என்னது, மொழியை அறிவியல் ரீதியாக ஆராய்கின்ற ஒரு துறை. இந்த துறை வந்த பிறகுதான் நம்மளுடைய மொழியை வந்து மொழி, நம்மளுடைய மொழியை பற்றிய சிந்தனைகள் வந்து ஒரு அறிவியல் ரீதியிலான அடிப்படைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ அறிவியல் ரீதியான அடிப்படைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மொழியை மட்டும் இல்லாமல் உலகளாவிய மொழியில் நம்மளுடைய மொழியினுடைய கூறுகள் எப்படி ஒத்துப்போகுது, இதையெல்லாம் ஆராய்ச்சி பார்த்து அவங்க அதற்கு மேலே அதை வந்துலாம் வந்து ஒரு கோட்பாட்டாக உருவாங்குறாங்க. அதேமாரி ஒரு கோட்பாடு உருவாகிறதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அது தொடர்பான கருத்துக்களை வந்து எடுத்து காட்டி இருப்பாங்க. அப்போ ஒரு கோட்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொல்காப்பியரினுடைய எழுத்திலக்கண கோட்பாடுன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னு மட்டும் சொன்னால் கூட போதும். ஆனால் பொதுவாக எழுத்திலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிற சிலவற்றையும் நாம் வந்து சுட்டி காட்ட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால அவங்க எப்படி கோட்பாடுன்னு சொல்கிறாங்களா, கொள்கைகள்னு சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய விடையை வந்து வடிவமைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்போம். இப்போ எழுத்திலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வெறும் தொல்காப்பிய நூற்பாவை மட்டும் பாத்திர முடியாது. அந்த இடத்துல பின்னாடி இலக்கண ஆசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுலேருந்து அது எப்படி மாறுபட்டு இருக்குது. அடுத்து முக்கியமானவங்க உரையாசிரியர்கள். உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க எப்படி, ஏன்னா உரையாசிரியர்கள் மிகச்சிறந்த திறனாய்வாளர்கள். உரையாசிரியர்கள்லேயே ஒருத்தவங்க சொன்ன கருத்தை இன்னொருத்தவங்க எப்படி மாறுபட்டு சொல்லியிருக்கிறாங்க, அப்போ அதில் வந்து நமக்கு பெறப்படுகின்ற கருத்து என்ன, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி முடிவான ஒரு முடிவாக ஒரு ஆராய்ச்சியாளர்கள் எழுதியிருப்பாங்க. அதனுடைய தத்துவம் என்ன, இவற்றையெல்லாம் நம்ம சேர்ந்து பார்க்கும்போது தான் எழுத்திலக்கண கோட்பாடுகள் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சிக்கு வந்து நம்ம வந்து விரிவான விளக்கம் வந்து கொடுக்க முடியும். சரி, இதெல்லாம் நம்மளால முடியாதுங்க மேடம். இப்போ நம்மள்கிட்ட இருக்கிறது வந்து என்னது, நம்ம என்ன பாயிண்ட் இல்லை, நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணலை, நம்ம வந்து ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறதுக்கு ஒரு 10 மார்க்குக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து ஒரு எழுத்திலக்கண கோட்பாடுகளை பற்றிய ஒரு பொதுவான செய்திகள், புரிஞ்சுக்கிறதுக்கான பொதுவான செய்திகள். அப்போ நம்ம வந்து ஒரு 10 மார்க்குக்கு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷத்தில் நம்ம என்னென்ன பாயிண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எழுத்திலக்கண கோட்பாடு, சொல்லிலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சேவை சண்முகம் சாரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க. முடிந்தால் அந்த புத்தகத்தை வந்து வாங்கி பாருங்க, அதனால உள்ள பாயிண்ட்டை வந்து எடுங்க, அதுலேருந்து எடுத்து முடிச்சு படித்து பார்த்துக்கோங்க. இல்லைங்க மேடம் எங்களால் அதெல்லாம் எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா காலம் வந்து நமக்கு எப்போ என்னத்தை தான் இந்த கிராமரெல்லாம் படித்தாலும் புரிய மாட்டேங்குது. ரெண்டாவது மிகப்பெரிய இன்னைக்கு போட்டித் தேர்வுன்னு வந்ததுக்கு அப்புறமேலு மாணவர்களினுடைய, அதாவது அவங்க என்னென்ன பாயிண்ட்டோ அந்த ஒரு மார்க்குக்கு என்ன உண்டோ அதுதான் படிக்கிறாங்க. யாரும் நூற்பா மனப்பாடம் பண்ணுறதே கிடையாது. முதல்ல நூற்பால உள்ள அடிப்படை கருத்தை நீங்கள் உள்ளே வாங்கினாதான் அடுத்து உரையாசிரியருக்கு போவீங்க. உரையாசிரியர்களுடைய கருத்தை ஒப்பிட்டு நோக்குனாதான் உங்களுக்கு அதனுடைய நுண்மை திறன் புரிபடும், நூற்பாவினுடைய நுண்மை திறன் புரிபடும். ஆனால் இன்னைக்கு தமிழ் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 6, 7, ஒரு 8 வருஷமாவே பார்க்குறேன், இந்த நூற்பா மனப்பாடம் பண்ணுற சக்தியே ஒரு 10-15 வருஷமாக கூட சொல்லலாம். இப்போ எங்களெல்லாம் படிக்கும்போது நூற்பா படுத்து எழுந்திரிச்சு ஒப்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் இந்த நூற்பாவை வந்து மனப்பாடமே பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு தேவை பரீட்சைக்கு 1 மார்க்குக்கு அவங்க அன்றைக்கி போட்டித் தேர்வுக்கு என்ன படிக்கிறோமோ அதைத்தான் படிக்கிறாங்க. ஆனால் கல்லூரி பேராசிரியர் தேர்வுங்கும் போது நூற்பாங்கிறது மிக மிக முக்கியமானது. நீங்கள் டிஸ்கிரிப்டிவ்ல மட்டும் கிடையாது, நீங்கள் மெயின் அதாவது இன்டர்வியூ எக்ஸாமுக்கு போகும்போது இந்த மாரியான நூற்பாக்களை எல்லாம் சொல்ல தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு கட்டாயம். அதேமாரி வெறும் தெளிவுரைகளை மட்டுமே நம்பி தயவு செய்து இலக்கணத்தை படிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கருவி நூல். தெளிவுரையிலேருந்து அடுத்த உரையாசிரியர்கள் கொஞ்சம் கடினமாக இருக்கிற இளம்பூரணர் உரையை படிங்க, அடுத்து நச்சினார்க்கினியர் உரையை படிங்க, அடுத்து சேனாவரையர் உரையை படிங்க. அந்த உரையாசிரியர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க அதையெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். உரையாசிரியர்களோட கருத்து புரிஞ்சாதான் கோட்பாட்டை பற்றிய அடிப்படை செய்திகள்லாம் நமக்கு வந்து புரியும். ஏன் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எழுத்திலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம முதல் நிலையில் சில செய்திகளை எல்லாம் நம்ம வந்து அதில் பார்க்கணும். முதல்ல அவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது, எழுத்ததிகாரத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, நான் இப்போ வந்து தொல்காப்பியத்தை பேஸாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு எழுத்திலக்கண கோட்பாட்டை வந்து சொல்கிறேன். ஏன்னா தொல்காப்பியங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி. அப்போ அவங்களுடைய எழுத்ததிகார அமைப்பியல் கோட்பாடு எப்படி இருக்குது, அப்போ அதிகாரம்னு பிரித்தாங்க, மரபுன்னு பிரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு பிரிக்கிறாங்க, புணரியல், குற்றியல் உகர புணரியல், இயல் மரபு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்போ பொது நிலையில ஃபஸ்ட்டு எப்படி பிரிக்கிறாங்க, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி அதனுடைய செய்திகள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. முதல்ல நூல் மரபு மொழி மரபுலலாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து முதல் நிலையில அதனுடைய அமைப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெயர் அடிப்படையில் எப்படி பொதுவான நிலையில பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து செய்திகளின் அடிப்படையில் நூல் மரபு மொழி மரபுல பார்த்தீங்கன்னா எழுத்ததிகாரத்தை பற்றிய பொது, அதாவது எழுத்துக்களை பற்றிய பொதுவான செய்திகளை சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிறப்பு, அந்த எழுத்துக்கள் எப்படி பிறக்குது. அடுத்து புணரியல், புணரியல் புணர்ச்சின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுநிலையில எப்படி இருக்குது, உயிரெழுத்துக்கள் எப்படி மயங்குது, உயிர் மயங்கியல் புள்ளி மயங்கியல் எல்லாம் அந்தந்த எழுத்துக்கள் உயிரிறை இறுதியாக உடைய எழுத்துக்கள் எப்படி புணருது, மெய்யீற்றை இறுதியாக உடைய எழுத்துக்கள் எப்படி புணருது, அந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ முதல்ல அது எப்படி அமைந்திருக்குது, அடுத்தனுடைய அமைப்பு, அதாவது அதனுடைய கருத்து வெளிப்பாட்டு முறையில் எப்படி அமைச்சிருக்கிறாங்க, இதை பற்றிய செய்தியை கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவி செய்கை, அதாவது இந்த கருவி செய்கைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த எழுத்ததிகாரத்தில் வந்து இந்த உரையாசிரியர்கள் பற்றி சொல்லுவாங்க. உரையாசிரியர்கள் வந்து இந்த சொல் புணர்ச்சிக்கு உதவுகின்ற அந்த இலக்கணத்தை தான் கருவி. அதுக்கப்புறம் புணர்ச்சியின் செயல்பாட்டை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, செய்கைன்னு சொல்லுவாங்க. இந்த கருவி பார்த்தீங்கன்னா புறப்புற கருவி, புறக்கருவி, அகப்புற கருவி, அகக்கருவி. அதேமாரி செய்கை புறப்புற செய்கை, புறச்செய்கை, அகப்புற செய்கை, அகச்செய்கை. அப்போ இதெல்லாம் எடுத்துக்காட்டுங்க. அந்த அதில் சொல்லியிருக்கிற செய்திகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்களை பிரிக்கும் போது எப்படி பிரிக்கிறாங்க, எழுத்து வகைப்பாடு எத்தனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எழுத்துன்னா உயிர் மெய், எழுத்தோர் அன்ன. எழுத்தோர் அன்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சார்பு எழுத்துக்கு வந்துருவாங்க. சார்பு எழுத்துன்னு சொல்லி பார்க்கும்போது குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், உயிரளபடை, ஒற்றளபடை, அகர குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், இது எல்லாம் வரும். அப்போ இந்த எழுத்துக்களை ஒலிகளை வந்து சேவி சண்முகம் சார் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்து அல் எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்களை வந்து அவர் என்ன சொல்லால சுட்டி காட்டுவாருன்னு பார்த்தீங்கன்னா அல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்தால சொல்லுவாங்க. இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த அல் எழுத்துக்கள்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய குற்றியலுகரம், குற்றியலிகரம், குற்றியலிகரம், குற்றியல் உகரம், ஆயுதம், இந்த மூன்றும் வந்து எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இதில் வந்து உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவர்களுக்குள்ள வந்து என்னன்னு சொல்லிடலாம், வேறுபாடு என்ன இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர் வந்து அளபடைய சொல்லும்போது அதை வந்து பிரித்து காட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு திறனாய்வு நோக்கில் வந்து வேறுபட்டு சொல்வார். ஆனால் இளம்பூரணர் வந்து அதற்கு உடன்பாடான கருத்தை வந்து வெளியிடுவார். அப்போ அது தொடர்பான கருத்தை வந்து அந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலையில இருப்போம். அதுக்கப்புறம் பிறப்பியல். பிறப்பியல்னு சொல்லி பார்க்கும்போதே நீங்கள் ஏற்கனவே நான் மொழியியல் சம்பந்தமான மொழியியலில் வந்து உயிரெழுத்துக்களின் பிறப்பு, மெய்யெழுத்துக்களின் பிறப்பெல்லாம் போட்டிருப்பேன். அதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருங்க. மொழியியல் நோக்கில் உயிரெழுத்துக்களை எப்படி பிரிக்கலாம், இது அடிப்படையில் எப்படி பிரிக்கலாம், இதில் அப்போ பிறப்பியல் அடிப்படையில் இப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து புணர்ச்சி கோட்பாடு. புணர்ச்சி கோட்பாடுன்னு சொல்லி பார்க்கும்போது அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதில் புணர்ச்சி கோடுக்கு இது பண்ணும்போது வேற்றுமை அல்வழி பொதுவாகவே ரெண்டு இடத்துல தான், ரெண்டு விதத்தில் தான் அவர் சொல்லியிருப்பார். வேற்றுமையில் எப்படி, அல்வழியில் எப்படி. அப்போ தொகை மரபியல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, உயிர் மயங்கெல்லாம் அந்த விதிகள்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு அந்த கருத்துக்கள்லாம் அவ்வளோத்தையும் எடுத்து சொல்லணுமானா கிடையாது. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்க. அப்போ அதை வந்து எப்படி பிரிச்சிருப்பாருன்னா உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், அந்த மாரி பிரிச்சிருப்பாங்க. அப்புறம் பெயர் முன் பெயர், பெயர் முன் வினை, அந்த மாரி குறிச்சிருப்பாங்க. அப்புறம் மேலே அதனுடைய வேறுபாடுகள் எப்படி இருக்குது, இயல்பு, மிகுதி, திரிதல், குன்றல், அந்த மாரி எப்படி இருக்குது. அப்புறம் இந்த புணர்ச்சியில அதனுடைய இடையில என்ன பெறுது, சாரியை பெறும். அப்ப அந்த சாரியைகள். அப்புறம் தொழிற்பெயர், வினைப்பெயர், வினைச்சொற்கள், மறுச்சொல், அளவு பெயர், எண்ணு பெயர், இதுலலாம் எப்படி புணர்ச்சி விதிகள் அமையுது, இதை பற்றியும் அதில் சொல்லியிருப்பாங்க.
அப்புறம் இந்த எழுத்ததிகாரத்தில் பொறுத்த வரைக்கும் சாரியைகள் அப்படிங்கிறது இந்த எழுத்திலக்கண கோட்பாடுல மிக மிக முக்கியமானது. நீங்கள் ஒரு தனியாகவே ஒரு சான்ஸ் இருக்குது, ஒரு கொஸ்டின் வந்து நுணுக்கமாக கேட்கணும்னா சாரியை கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறதுக்கு வந்து என்ன இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ சாரியை பற்றி மொழியியலாளர்கள் என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாரியை பற்றி கால்டுவெல் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஒளித்துணை உருபு அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு ஒளித்துணை உருபு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, மொழியியலாளர்கள் இதனை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வெற்றுருபு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க எப்படி சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு வந்து இலக்கண நூலார்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு வித்தியாசம் வரும். அப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா டாக்டர் இஸ்ரேல் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா, நான் இதெல்லாம் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு தாங்க சொல்றேன், இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. குறுகிய காலத்துல முடிக்கணுங்கிறதுக்காண்டி என்னென்ன மாதிரியான ஆசிரியர்களை வந்து சுட்டி காட்டலாம், அதாவது வேறுபாடு வர வேறுபாட்டை சொல்லி மன்னிக்கணும், எப்படி நிரூபிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காண்டி நான் ஒரு 2-3 எடுத்துக்காட்டை சொல்றேன் உங்களுக்கு. இஸ்ரேலுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா உருபு புணர்ச்சியில் வரும் சாரியை வெற்றுருபாகவும் பதப்புணர்ச்சியில வருகின்ற சாரியை பொருள்நிலை உருவாகவும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் எழுத்து பேருகள். அப்ப நன்னூல, அப்ப தொல்காப்பியத்துல என்ன சாரியை சொல்லியிருக்கிறாங்க, நன்னூலார் என்ன சாரியை சொல்லியிருக்கிறாங்க. எழுத்து பேருன்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு தெரியும், கரம் கான் கான், காரம் கரம் கான், இந்த மாதிரியான இதெல்லாம் எப்படி இருக்குது. இதை எல்லாமே உங்களுக்கு எந்த அடிப்படையில் வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்திலக்கண கோட்பாடு அடிப்படையில தான் வரும். இதை தாண்டி இதனுடைய இது சொல்லி பார்க்கும்போது அடிநிலை கிளவி, அதாவது சேவை சண்முகம் சார் புக்லேயே அடிநிலை கிளவினே ஒரு டாபிக் கொடுப்பாங்க. அடிநிலை கிளவி அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. மொழியியலாளர் வந்து ஒரு சொல்லை தேர்ந்தெடுக்கும் போது அது வந்து தானாக இயங்குதா, பிற உருபன்களோடு சேர்ந்து இயங்குதா அப்படிங்கும்போது அடிநிலை கிளவி என்பது தானாகவே இயங்கக்கூடிய தன்மையுடையது. அதாவது கட்டில்லா உருபன் அப்படிம்பாங்க. கட்டில்லா வடிவம், அதாவது ஃப்ரீ ஃபார்ம். கட்டுடை வடிவம்னா இது வந்து பிறவிற்றை சார்ந்து இருக்கும், அதை வந்து பவுண்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப இதன் அடிப்படையில நம்மளுடைய எழுத்திலக்கணத்துல என்னென்ன வருது அப்படிங்கிறத அங்கங்க நீங்க சுட்டி காட்டிட்டு போகணும். அப்புறம் இந்த வழியான இந்த கட்டுடை வடிவங்களும் பண்புகள் என்ன, அது வந்து எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லணும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த நீ ஈர் நும் அப்படிங்கிற முன்னிலை பெயர்கிற வந்து நீ ஈருங்கிறது கட்டிலா வடிவம், நும்முங்கிறது வந்து என்னது கட்டுடை வடிவம். அப்போ இது எப்படி புணர்ச்சியில முடியுது அப்படிங்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு எழுத்திலக்கண கோட்பாடு. முதல்ல அமைப்பு முறை பாருங்க, அதுக்கப்புறம் அதனுடைய எழுத்துக்களை எப்படி எப்படியெல்லாம் பிரிச்சாங்க, அதாவது முதல் எழுத்து, சார்பு எழுத்து, அல்லெழுத்து. மொழியியலாளர்கள் என்ன சொல்றாங்க, மூணு கருத்துக்களை மூணு நிலையில பிரிச்சுக்காங்க. தொல்காப்பியம் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு நமக்கு அடுத்து ஃபெமிலியராக இருக்கிற நன்னூலார், பிற இலக்கண நூல்கள் தெரிஞ்சாலும் சொல்லுங்க. அப்புறம் உரையாசிரியர்கள் என்ன சொன்னாங்க, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேறுபடுறாங்க, அப்புறம் மொழியியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க. 3 நிலையில் உங்களுடைய கருத்துக்களை வந்து பிரித்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்க்குறது உத்தி முறைகள். உத்தி முறைகளும் எழுத்திலக்கண கோட்பாட்டினுடைய மிக முக்கியமான பாயிண்ட். முதல்ல எழுத்துக்களின் இயல் அமைப்பு, பிரிப்பு முறை, எழுத்துக்களினுடைய பிறப்பு, அதுக்கப்புறம் புணர்ச்சி, அப்புறமேல் பார்த்தீங்கன்னா உத்தி முறைகள். இது எல்லாமே எழுத்திலக்கண கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வரும். அப்போ உத்தி முறைகள்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ ஒரு 32 உத்தி முறைகளை வந்து இந்த உத்தி முறைகள் தான் நமக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷன் மெத்தனாலஜியில் சொல்லப்படுகின்ற அனைத்து டெக்னிக்ஸுமே நம்மளுடைய உத்தி முறைகளில் இருக்குது. இதில் வந்து சில டெக்னிக்ஸ்க்கு வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்குது, காலத்துக்கு மாறி இருக்குது, சில வடிவங்கள் வந்து மாறி இருக்குது. டெக்னாலஜி காரணமாக சில உத்திகள் வந்து தேவையில்லாமல் கூட அழிந்து கூட பட்டிருக்கோம். அப்போ நம்மளுடைய உத்தி முறைகள் தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உத்தி முறைகள் வந்து மிக மிக முக்கியமானது. அப்போ அவர் இந்த எழுத்திலக்கண கோட்பாட்டை சொல்றதுக்கு என்னென்ன உத்திமுறையை கையாண்டிருக்கிறாரு, இப்படி கூட ஒரு கொஸ்டின் அமைக்கலாம். இப்ப எழுத்ததிகாரத்துல தொல்காப்பியர் எந்த உத்தியை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாட்டேறு அப்படிங்கிற இது வந்து சிம்பிளா இப்ப எனக்கு இப்ப தோணுனதுனால இந்த கொஸ்டினை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாட்டேறு அப்படிங்கிற உத்தி வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய இடத்துல வந்து இது பண்ற மாதிரி தோணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒடுமர கிழவி உதிமர ஏற்றே சேன் பெற பெயர் இந்த மாதிரி இந்த உயிர் அதாவது உயிர் மயங்கியல் புள்ளி மயங்கியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை சொல்லி ஒன்றை விளக்கிட்டே போவார். அப்போ புணர்ச்சியில பார்க்கும்போது இந்த ஒன்றை சொல்லி இப்படி இது பண்ணிட்டு போகும்போது ஏன்னா திரும்ப அதை போன்றே அது, அதை போன்றே இது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக உணர்த்து வரும்போது இந்த உத்தியை அவர் பயன்படுத்தி இருப்பார். ஒரு ஆய்வு நோக்கில் கூட இந்த கொஸ்டினை வந்து அவங்க அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உத்தி முறைகளும் எழுத்திலக்கண கோட்பாட்டில் தான் வரும். அப்போ நான் சொல்லிட்டேன், அந்த எழுத்திலக்கண கோட்பாடுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஆய்வு, PhD ஆய்வு பொருண்மையுடைய ஒரு தலைப்பு. அதை வந்து நம்ம வந்து ஒரு 4-5 5-6 பக்கத்தில் வந்து சுருக்கிக்கிறோம். 3 20 நிமிஷம் 25 நிமிஷத்துக்கு ஒரு 10 பக்கத்துக்கு பாயிண்ட்ஸோட சொல்கிறேன். நான் கதையெல்லாம் சொல்லவே கிடையாது. நம்ம எழுத வேண்டியது போட்டித் தேர்வுக்கு எழுதுகிறோம், அதனால நமக்கு தேவையது பாயிண்ட்ஸு. மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன், நம்ம எழுத்திலக்கணத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 நிலையில பிரிச்சுக்கங்க. இலக்கண நூல்களில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், உரையாசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதற்கப்புறம் மொழியியலாளர் சொல்லக்கூடிய கருத்துக்கள். என்னென்ன கருத்தை நீங்கள் வந்து எழுத்திலக்கண கோட்பாட்டில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்ததிகாரத்தின் அமைப்பு, பொது பிறப்பு, பகுப்பு முறை எப்படி இருக்குது, அதன் எழுத்துக்களினுடைய பெயரிடும் முறை எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறப்பியல். பிறப்பியல்னு சொல்லி பார்க்கும்போது ஒளியியல், மொழியியல் நோக்கில் ஒளியியல் ஒளியனியல் அடிப்படையில் எப்படி இருக்குது, புணர்ச்சி நிலையில எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அப்போ புணர்ச்சின்னு வரும் சொல்லி வரும்போது ரெண்டு எழுத்துக்கள் புணரும் போது இடையில வருகின்ற சாரியைகள் பற்றிய கருத்துக்கள் முக்கியமானது. நிறைவாக நமக்கு என்ன முக்கியமானது? உத்திகள். எழுத்து இலக்கணம்னு சொன்னோம்னா அதை ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி தான் நமக்கு வந்து உணர்த்திட்டு போயிருப்பார். அப்போ அந்த டெக்னிக்ஸு, அந்த உத்திகளை வந்து நம்ம எப்படி என்னென்ன உத்திகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவர் என்னென்ன உத்திகள் சொல்லியிருக்கிறாரு, 32 உத்திகளையும் எழுத்ததிகாரத்தில் பயன்படுத்தி இருக்கிறாரா, இப்படியான சில கொஸ்டினுங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பாத்தி வச்சு இதற்கான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே எழுதுங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதாவது college TRBயை பொறுத்த வரைக்கும் இதுதான் வரும் அதுதான் வரும்னு சொல்லிட்டு நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. இது ஈக்குவல் டு IAS கேடர்னு சொல்லிட்டாங்க. IAS கேடரில் கூட ஒரு 10-15 வருஷத்துக்கு கொஸ்டின் எடுத்துக்கிட்டோம்னா இப்படித்தான் வரும்னு சொல்லி நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும். பட் ஆனால் இந்த எக்ஸாம் வந்து நமக்கு இப்போ தான் வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்களுடைய கொஸ்டின்ங்கிறது ஆய்வு பொருண்மை நோக்கில் தான் இருக்கும். அப்போ நம்ம படிக்கிற தகவல்ங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி கேட்டாலும் எழுதுகிற அளவுக்கு நம்மளுடைய டேட்டாஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு இந்த புக்கை பார்த்து படித்தா தெரிஞ்சிடலாம், முதல்ல அந்த புக்கை பார்த்து படிச்சுட்டா இந்த 4 புக்கை படிச்சுக்கோங்க, இந்த 5 புக்கை படிச்சுக்கோங்க, அந்த கதையெல்லாம் college TRBக்கு உதவவே உதவாதுங்க. ஏன்னா உரையாசிரியர்களினுடைய புத்தகங்களே நிறைய இருக்குது. இதை தாண்டி இக்கால திறனாய்வாளர்களான பாலசுந்தரம் ஐயாவுடைய புத்தகம் இருக்குது, சேவை சண்முகம் ஐயா புத்தகம் இருக்குது. இவங்களுடைய அந்த சேவை சண்முகம் ஐயா எழுத்திலக்கண கோட்பாடுன்னா ஒரு புத்தகம் இருக்குங்க. சேவை சண்முகம் ஐயா புத்தகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 290 பக்கம் இருக்குது. அந்த 290 பக்கத்தை வந்து சுருக்கி நம்ம எப்படி 10 பக்கத்தில் அதை முதல்ல புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. புரியுதுங்களா? அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி சுருக்கி நமக்கான வடிவமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் எழுத்திலக்கண கோட்பாடு. நம்ம இப்போ சொல்லிட்டேன், இது வந்து நான் சொல்லியிருக்கிறது ஜென்ரல் செய்தி தான், ஒரு ஐடியா தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இதன் அடிப்படையில் நோட்ஸ் எடுங்க. college TRBயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கருத்தை உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ தான் வின் பண்ண முடியும். ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம பக்கம் பக்கமாக படிச்சுட்டு கடைசி நேரத்தில் நம்மளால் ரிவைஸ் பண்ணி அந்த இடத்துல போய் நம்மளால் நம்மளுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த முடியலன்னா அந்த படிப்பால் நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. எப்போதுமே வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒரு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. என்னென்ன படிக்கிறீங்களோ நிறைய புத்தகம் வந்து ரெஃபரன்ஸ் பாருங்கள், வேறு வழியே கிடையாது. அப்போ தான் வின் பண்ண முடியும். அதனால் இந்த எழுத்திலக்கண கோட்பாட்டில் நிறைய செய்திகள் இருக்குது. இதில் ஒன்று கிட்டத்தட்ட ஒரு நிறைய இருக்குது. அதில் நான் ஒரு சிலவற்றை மட்டும்தான் இந்த இதில் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு தகவல் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது தொடர்பான செய்திகள் எனக்கு கிடச்சதுன்னா நானும் உங்களுக்கு ஃபர்தராக ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு வீடியோ நான் கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா அளவுக்கு அதிகமாக என்னால் வீடியோஸ் வந்து போட முடியலை பணிச்சுமை காரணமாக. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அந்த குறிப்பிட்ட டாபிக் இதில் எனக்கு டவுட் இருக்கு மேம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து தகவல் என்னிட்ட டேட்டாஸ் இருக்கும், அது தொடர்பாக நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.